Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். தலையில் நரைமுடி ஒன்று வந்தாவே நம்ம ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இதுவும் நிறைய தலை ஃபுல்லாக நிரம்பி வழியும் போது கண்டிப்பாக நம்ம டை அடிக்கவே ஆரம்பிச்சிடுவோம். தலையில் நரைமுடிகள் அதிகமாக இருக்கும்போது நமக்கு அதிகமான மன உளைச்சலையும் ஒரு விதமான ஒரு தாழ்வு மனப்பான்மையும் நமக்கு கொடுத்துடும். அது மட்டும் இல்லாமல் பலவிதமான கேலி கிண்டல்களுக்கும் நம்ம ஆளாவோம். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. ரொம்ப ஈஸியாக நாம் இதை சால்வ் பண்ணலாம். இதுக்காக நம்ம டெய்லி டை அடிக்கணும் அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காது. இதனால் நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் இருக்காது. இன்னும் சொல்ல போனால் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது முடி உதிர்வு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகி முடி வளர்ச்சிக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இதுக்காக எடுத்துருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா பீட்ரூட் தான். இந்த பீட்ரூட் பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பீட்ரூட்டில் அதிகமான விட்டமின்ஸ் இருக்குது. பீட்ரூட்டை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பீட்ரூட்டில் மேல் புறத்தில் இருக்கக்கூடிய தோலை மட்டும் இந்த மாதிரி சீவி எடுத்துகிட்டு ஒரு 4-5 பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கடையிலேருந்து வாங்கி நம்ம கண்ணை மூடிட்டு டையை தலையில் எடுத்து அப்பிடுறோம். ஆனால் இது நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளையும் கொடுக்காது. தைரியமாக நாம் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த 2 பீட்ரூட்டையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் எடுத்துக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சின்ன பீட்ரூட்டாக இருக்குது. கொஞ்சம் பெரிய பீட்ரூட்டாக எடுத்திங்கன்னா, ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய பீட்ரூட் எடுத்திங்கன்னா ஒன்றே ஒன்று போதுமானது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பீட்ரூட்டை இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் இதில் அதிகமாகவும் தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. முதல்ல நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பீட்ரூட்டை இதில் ஊற்றிட்டு அந்த தண்ணியை மட்டும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம வடிகட்டிட்டு அந்த சக்கையெல்லாம் நமக்கு தனியாக கிடைக்கும். அதை இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். நிறைய பேருக்கு முடி ரொம்ப ட்ரையாகவே இருக்கும். அந்த மாதிரி முடி ரொம்ப ட்ரையாக இருக்கிறவங்க கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். முடி பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக நல்லா பாலிஷாக இருக்குங்க இதை யூஸ் பண்ணும்போது. இப்போ ஒரு முறை நம்ம இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டோம். அந்த சக்கையெல்லாம் நமக்கு தனியாக கிடைக்கும் இல்லைங்களா, அதை மறுபடியும் நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து போடணும். இப்போ நம்ம மறுபடியும் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். மொத்தத்தில் நம்ம 2 தடவை தான் நம்ம இந்த மாதிரி வடிகட்டி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். அதுக்கு மேலே அந்த சக்கையை நம்ம யூஸ் பண்ணவே கூடாதுங்க. இப்போ இந்த தண்ணியை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மிக்சி ஜாரில் நம்ம போடக்கூடியது என்னென்னா மருதாணி இலைகள். நல்லா ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலைகள் கிடச்சி அப்படின்னா தாராளமாக நம்ம ஃப்ரெஷ்ஷான இலைகளே யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு மருதாணி இலைகள் கிடைக்கல அப்படின்னா கடையில் நாட்டு மருந்து கடைகளில் மருதாணி பவுடர் கிடைக்கும். அந்த மருதாணி பவுடர் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 3 பிடி அளவுக்கு மருதாணி இலைகள் நமக்கு தேவைப்படும். இதில் போட்டாச்சு. நமக்கு முடி உதிர்வை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுறதுக்கு இந்த கிராம்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல ஒரு கலரையும் கொடுக்கும். அதுக்காக ஒரு 3 கிராம்பு சேர்த்துருக்குறோம். நம்ம ஏற்கனவே நல்லா வடிகட்டி வச்சுக்கக்கூடிய தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த பீட்ரூட் தண்ணியை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். பீட்ரூட் தண்ணியாக நம்ம ஒரேடியாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து அரைக்கணும். ஏன்னா நமக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி சொட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் தேவைக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும்.
இப்போ நாம் ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கலாம். இந்த முழு எலுமிச்சை பழமும் நம்ம சேர்க்கக்கூடாதுங்க. ஒரு கால்வாசி எலுமிச்சை பழம் மட்டும் கட் பண்ணி எடுத்து அதில் இருக்கக்கூடிய ஜூஸை இந்த மாதிரி பிழிஞ்சு இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த எலுமிச்சை பழம் நம்ம சேர்க்குறதால தலையில் ஏதாவது பொடுகு தொல்லை இருந்தால் அதை நமக்கு நல்லா ப்ளீச் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா காஃபி பவுடர் தான். எந்த காஃபி பவுடர் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரூ காஃபி பவுடர் தான் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக உங்ககிட்ட எந்த ப்ரூ காஃபி பவுடரோ இல்லை வேறு ஏதாவது காஃபி பவுடரோ இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். இந்த காஃபி பவுடரில் நம்ம மினிமம் 2 ஸ்பூனுக்காவது சேர்க்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டாலும் ஒன்றும் ஆகாது. காஃபி பவுடரில் பார்த்திங்கன்னா அதிகமாக கஃபைன் இருக்குது. இது நம்முடைய முடி வளர்ச்சிக்கு உந்துதலாக இருக்கும். காஃபி பவுடர் சேர்க்குறதால நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. நம்ம பயப்படாமல் யூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் 2 ஸ்பூனுக்காவது நம்ம சேர்க்க வேண்டியிருக்கும். இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இப்போ நாம் செஞ்ச இந்த கலவையை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். மினிமம் அரை மணி நேரமாவது நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கணும். மேக்ஸிமம் நம்ம வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக கூட க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மறுநாள் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மறுநாள் நம்ம எடுத்து பார்க்கும்போது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். முதல்ல நம்ம பார்த்த கலரை விட கொஞ்சம் டார்க் கலர் தான் நமக்கு தெரியும். இப்போ நம்ம கடைசியாக நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா அவுரி இலை பொடி தான். ஃப்ரெஷ்ஷான அவுரி இலை கிடச்சுதுன்னா அது கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். அல்லது நாட்டு மருந்து கடைகளையே அவுரி இலை பொடிகள் கிடைக்கும். அந்த அவுரி இலை பொடியில் நம்ம ஒரு 2 ஸ்பூனுக்கு சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம மேலும் மேலும் தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய தண்ணி நமக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய பீட்ரூட் ஜூஸ்லேருந்து கொஞ்சமாக எடுத்து தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு தலையில் நரைமுடி வந்தாவே ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இதுக்காக நம்ம டை அடிக்கும்போது பார்த்திங்கன்னா நரைமுடி இன்னும் அதிகமாகவே ஒழிய இன்னும் கம்மியாகவே ஆகாது. அடிக்கடி நம்ம டை அடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். ஆனால் இது நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அடிக்கடி யூஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்காது. இது நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதை யூஸ் பண்ணும்போது தலைமுடி எண்ணெய் பிசு பிசுக்காக இருக்கலாமா, தலை வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கணுமா அப்படிங்கிற டவுட் வரலாம். தலைமுடி லைட்டாக எண்ணெய் பிசு பிசு கூட இருந்தாலும் இந்த கலர் பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும். ரொம்ப ட்ரையாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இது யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி நம்ம வந்து தலைக்கு குளித்து தலையை ரொம்ப ட்ரையாக வச்சுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நார்மலாக நம்ம தலையில் லைட்டாக எண்ணெய் பிசு பிசுக்கு இருந்தாலும் நாம் இதை அப்ளை பண்ணலாங்க. இந்த கலர் பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும். அதே மாதிரி நாம் இதை எப்பப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம இதை மாதத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணாவே போதும். தலைமுடியோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகும். முதல்ல நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலரில் வரும். அடுத்தடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல கருப்பாகவே சேஞ்ச் ஆகிடுங்க. அதனால் நம்ம இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் முதல்ல நம்ம வந்து நிறைய நரைமுடிகள் இருக்கும்போது வாரத்தில் 2 நாள் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணும்போது மாதத்தில் ஒரு தடவை யூஸ் பண்ணாவே போதுங்க.
நார்மலாக பார்த்தீங்கன்னா வெறுமனே நம்ம மருதாணி இலைகளை போட்டோம் அப்படின்னா செம்பட்டை கலர் தான் வரும். ஆனால் இந்த மெத்தடில் நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு போக போக அந்த கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகும், முடி வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதே மாதிரி கம்ப்ளீட்டாக நமக்கு முடி உதிர்வு ஸ்டாப் ஆகி முடியே நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. கண்ணை மூடிட்டு பல பக்க விளைவுகளை கொடுக்கக்கூடிய டையை நாம் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை போட்டுட்டு வந்தாவே தலையில் இருக்கக்கூடிய நரைமுடிகள் எதுவுமே வெளியே தெரியாதுங்க. கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. அதே மாதிரி தலையில் நாம் மினிமம் இதை அரை மணி நேரமாவது வச்சுக்கணுங்க. இதை நாம் குளிக்கும்போது ஒரு ஷாம்பு போட்டு குளிச்சுக்கலாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.